மகாபாரதத்தில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கும்போது திரௌபதி பயங்கரமா சிரிச்சாங்க. எதுக்காக சிரிச்சாங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கும்போது தர்மன் பீஷ்மர் கிட்ட என்ன கேட்பாருன்னா, நீதி, நேர்மை, தர்மம், அரசியல் பத்தி உபதேசம் தாங்கன்னு கேட்பாரு. உடனே திரௌபதி பயங்கரமா சிரிப்பாங்க. எதுக்காக நம் பிதாமகரோட நிலைமையை பார்த்து இப்படி சிரிக்கிற அப்படின்னு தர்மர் திரௌபதி கண்டிப்பாரு. துரியோதனன் சபையில துச்சாதனன் வந்து என்னோட சேலையை அவிழ்க்கும் போது கிருஷ்ணர் தான் வந்து காப்பாத்துவாரு. ஆனா தர்மம் தெரிஞ்ச பீஷ்மர் அந்த சபையில வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாரு. பீஷ்மர் துரியோதனனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. இப்படிப்பட்ட ஒருவரிடம் நீதி, நேர்மை, தர்மத்தை பத்தி விளக்கம் கேட்கிறீங்களே, நான் சிரிக்காம என்ன செய்யறதுன்னு திரௌபதி தர்மன் கிட்ட கேட்பாங்க. உடனே பீஷ்மர் திரௌபதியோட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன், அப்பதான் உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் உண்மை என்னன்னு தெரியும்னு சொல்லுவாரு. துரியோதனன் அவரை தேடி வரவங்களுக்கு அன்னதானம் போடுவாரு. எந்த நேரத்தில் யார் வந்து என்ன கேட்டாலும் வயிறு நிறைய உணவு அளிப்பாரு. ஆனா துரியோதனன் அவனோட மனசுக்கு இஷ்டம் பட்டு அன்னதானம் செய்யல, அவனோட சுயநலத்துக்காக அன்னதானம் செஞ்சான். உணவு சாப்பிட்டவர்கள் செஞ்சோற்று கடனை தீர்க்க வேற வழியே இல்லாம துரியோதனன் பேச்சை கேட்டு நடப்பாங்க. நான் துரியோதனன் போட்ட உணவை சாப்பிட்டதால அவனோட தீய எண்ணங்கள் என்னோட ரத்தத்துல கலந்துடுச்சு. அதனாலதான் சபையில துச்சாதனன் திரௌபதி அவமானப்படுத்தும் போது என்னால எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லுவாரு.